Hello viewers, Pandian store today episode. இந்த இடத்துல அப்பதான் கிட்ட இங்கே பார், உனக்கு நாங்கள் முக்கியமாக அவங்க முக்கியமான முடிவு எடுத்துக்கோ, எந்த வீட்டில் இருக்கணுன்ட்டு நீ தான் வந்து டிசைட் பண்ணணும் அப்படின்றாங்க. டே எனக்கு எல்லாருமே தான்டா வேணுன்றாங்க. இங்கே பார் அப்பத்தா, நீ அந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தால் பசங்க இருக்கிறதாவே நீ மறந்துடணுன்றாங்க. இனி அந்த வீட்டு பக்கம் கூட நீ வரக்கூடாது, அதை நீ மனசில் வச்சுக்கோ. அப்படி உனக்கு இந்த பொண்ணுங்க தான் முக்கியம் நினச்சேன்னா நீ தாராளமாக போய்க்கோ, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நாங்கள் முக்கியம்னா நீ வா, ஆனால் அந்த வீட்டோடைய நினைப்பை பற்றி நீ நினைக்கக்கூடாது, அந்த வீட்டை பற்றி எதுவும் பேசக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீ என் கூட வரணும், அப்படி இல்லைன்னா தாராளமாக நீ அவங்க கூடவே இருந்துக்கோ அப்படின்ட்டு எல்லாம் முத்துவேலு சொல்லிட்டு இருக்காங்க. கேட்ட உடனே பாட்டி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, அப்பதான் நான் இதை தான் சொல்லுவேன்றாங்க. அப்போ பாண்டி இருந்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு அவங்க கூட எதுக்காக இருக்கணும், அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் இருக்க வேண்டாம் அத்தை, நீங்கள் இங்கே இருங்க அப்படின்ட்டுலாம் வந்து அந்த இடத்துல பாண்டியன்னு சொல்கிறாங்க. கோமதி அம்மா அவரே இவ்வளோ சொல்கிறாரு இல்லைம்மா, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம்மா, நீங்கள் அங்கெல்லாம் போயிட்டு எதுக்குமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் இங்கே இருங்கம்மா அப்படின்ட்டுலாம் கோமதியை சொல்கிறாங்க. ஆனால் அப்பத்தா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா செந்தில் கதிர் எல்லாருமே அப்பத்தாவை வீட்டில் இருக்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல உங்கள் பையன் சொன்ன விஷயத்த கேட்டு ஃபீல் ஆகுறாங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாண்டியனோட வீட்டுக்கு போகிற மாதிரி போயிட்டு பா கோமதி கிட்ட பாண்டிக்கிட்ட எல்லாம் சொல்லுவாங்கன்னா, இல்லை வேண்டாம், யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வேண்டான்றாங்க. என் பசங்க ஒரே காரி துப்புறதை பார்க்கும்போது எனக்கு அது கஷ்டமாக இருக்கும், என் பசங்க இந்த ஊருக்காரங்க முன்னாடி கஷ்டப்பட வேண்டாம், அதனால நான் யாருக்குமே வந்து இந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இந்த இடத்துல ரொம்பவே கவலையாக இருக்காங்க. ச்சே, நினச்ச விஷயத்த நினச்சா அவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்போ தான் அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. கோமதி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தை என்ன ஆச்சுன்றாங்க. மனசுக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குன்றாங்க. எப்படியாச்சும் வந்து இங்கே வந்துருவா அப்படின்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன், ஆனால் என் அம்மா இங்கே வராதா அங்கேயே போயிட்டாங்க அப்படின்றாங்க. அத்தை முப்பது வருஷம் கழிச்சு அவங்க உள்ளே வந்ததே பெரிய விஷயம் அத்தை, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும், ஆனால் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, கவலைப்படாதீங்கன்றாங்க. எல்லாமே ஒரு நாள் மாறும், இந்த அளவுக்கு வந்தவங்க மறுபடியும் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக வருவாங்க. எல்லா பிரச்சனையுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சரியாகி கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வர்ற அந்த சுச்சுவேஷனும் வரும். அதனால நீங்கள் எந்த ஒரு இதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அப்பத்தா வீட்டில் போயிட்டு ரொம்ப கவலைப்படுவாங்க. இந்த இடத்துல அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார் போலேன்ட்டு பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஏங்க என்ன இருந்தாலும் என் அம்மா பண்ணது தப்புன்றாங்க, கொஞ்சமாச்சு அவங்களுக்கு மனசாட்சி இருக்க பாருங்கன்றாங்க. நம்ம எவ்வளோ சொன்னோம், ஆனால் இந்த வீட்டில் இருந்தாங்களா, அவங்க பாட்டுக்கு அங்கே கிளம்பிட்டாங்கன்றாங்க. நம்ம மேலே கொஞ்சமாச்சும் பாசம் இருந்தால் அவங்க இருந்திருப்பாங்கல்ல அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. கோமதி என்ன பேசிட்டு இருக்கன்றாங்க. அப்படியெல்லாம் பேசாத, பின்ன வேற எப்படிங்க பேசுவாங்க, எங்கள் அம்மாக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நாம தான் அவங்க மேலே பாசமாக வரணும், ஆனால் அவங்க பார்த்தீங்களா எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு அப்படின்ட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உங்கள் எல்லாருக்கும் ஏதாச்சும் வேலை இருக்கா, இல்லை மாமா நீங்கள் உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு இங்கே பாரு கோமதி, அவங்க இங்கே வந்ததே பெரிய விஷயம் சரியா, அதை விட்டுட்டு அவங்கள அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதுன்னுவாங்க. உன் அம்மா முப்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அதை நினைச்சா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கா, ஆனால் நீ என்னடன்னா அவங்க மேலே கோவமா இருக்கா, அப்படியெல்லாம் கோவப்படாதுன்ட்டு அந்த இடத்துல கோமதியை ப சமாதானப்படுத்துறாங்க.
அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.